உங்கள் வீட்டு ஆடியோ சிஸ்டத்தை ஆழமான அதிவேக பாசுடன் மேம்படுத்த விரும்பினால், வெள்ளை நிறத்தில் சோனோஸ் சப் நான்கு வயர்லெஸ் ஒலிபெருக்கி ஒரு கவர்ச்சிகரமான தேர்வாகும். மற்ற சோனோஸ் சாதனங்களுடன் இணைப்பதில் அல்லது உங்கள் இடத்தில் அமைப்பதில் உங்களுக்கு தேவைப்பட்டால், டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை தொடவும்.
தனுசு ராசி அன்பர்களே, சனிப்பெயர்ச்சி பலன்கள் மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பிப்ரவரி இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து நான்காம் இடமான அர்த்தஷ்டமஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைந்தார். தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து நான்காம் இடமான அர்த்தஷ்டமஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைகின்றார். சனிதான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியான ரண ரோகஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியான கர்மஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியான ராசிஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக ரண ரோகஸ்தானத்தை பார்ப்பதினால் புதிய முயற்சிகளில் எதிர்பாராத சில திருப்பங்கள் கிடைக்கும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். உதவிகள் மற்றும் கடன் விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். போட்டி சார்ந்த விஷயங்களில் திறமைக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். எதிராக இருந்தவர்களை வெற்றி கொள்வீர்கள். உணவு பழக்க வழக்கங்களில் சற்று கவனம் செலுத்த வேண்டும். பங்காளிகள் இடத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். பயணங்களின் தன்மைகளை அறிந்து முடிவெடுக்கவும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக கன்னி ராசியான கர்மஸ்தானத்தை பார்ப்பதினால் ஆன்மீகப் பணிகளில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். தர்ம காரியங்களில் மனம் லயப்படும். வெளிவட்டத்தில் புதிய அனுபவங்கள் மூலம் சில பக்குவங்கள் உருவாகும். எதிலும் அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது மன அமைதிக்கு வழிவகுக்கும். அரசு குறித்த சில நிலைப்பாடுகளை புரிந்து கொள்வீர்கள். சமூக நிகழ்வுகளால் மனதளவில் சில சஞ்சலங்களும் தடுமாற்றமும் ஏற்படும். எதிலும் ஆர்வமின்றி செயல்படுவதை தவிர்ப்பது நல்லது. சனி தன்னுடைய பத்தாம் பார்வையாக தனுசு ராசியான ராசிஸ்தானத்தை பார்ப்பதினால் குணநலங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். பெற்றோர்கள் இடத்தில் அனுசரித்து செல்லவும். எதிலும் விவேகத்துடன் செயல்பட்டு நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். வளர்ப்பு பிராணிகளிடம் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். வாகன மாற்றம் தொடர்பான எண்ணங்கள் உருவாகும். உடல் ஆரோக்கியம் குறித்த ஆலோசனைகளும் தெளிவுகளும் பிறக்கும். சனி ராசிக்கு நான்காம் பாவகத்தில் அமர்ந்திருப்பதினால் சொத்து மற்றும் வாகனம் வாங்குவது தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். பெற்றோர்களின் ஆலோசனைகளும் ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். தாய்மாமன் வழி உதவிகள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். வழக்கு சார்ந்த விஷயங்களில் தீர்ப்புகள் கிடைக்கும். விவசாயிகளுக்கு பழைய கடன்கள் ஓரளவு குறையும். கால்நடை வளர்ப்பு துறைகளில் வருமானங்கள் அதிகரிக்கும்.
வீடு விரிவாக்க பணிகளில் கவனம் வேண்டும். ஆடம்பரமான பொருட்களின் சேர்க்கைகள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களை மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். தனிப்பட்ட ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஆரோக்கிய பிரச்சனைகள் ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள் வரும். விருப்பமான வண்டி மற்றும் வாகனங்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். குடும்பம் மற்றும் பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் ஒத்துழைப்பும் மகிழ்ச்சியான தருணங்களும் உருவாகும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். உங்கள் பேச்சுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தந்தை வழியில் ஒத்துழைப்புகள் மேம்படும். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். பெண்களுக்கு சுப காரியம் தொடர்பான முயற்சிகள் சாதகமாக முடியும். தடைப்பட்ட சில வருவாய்கள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். குறுந்தொழிலில் ஆர்வமும் உத்வேகத்துடனும் செயல்படுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேம்படும். மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு பாடங்களில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். விளையாட்டுப் போட்டிகளில் திறமைக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். நுட்பமான சில விஷயங்களை எளிமையாக புரிந்து கொள்வீர்கள். போட்டித் தேர்வுகளில் உழைப்புகளை மேம்படுத்துவதன் மூலம் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். ஆராய்ச்சி கல்வியிலிருந்த தாமதங்கள் நீங்கி எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். உயர்நிலை கல்வி மற்றும் முதுநிலை கல்வியில் தடைப்பட்ட சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக பணிகளில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பொறுப்புகள் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். பணி மாற்ற விஷயங்களில் பொறுமை காப்பது நல்லது. பணி நிமித்தமான ரகசியங்களை பகிராமல் இருக்கவும். உடன் இருப்பவர்களால் சில நெருக்கடியான சூழல்கள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைப்பதில் அலைச்சலும் தாமதமும் ஏற்படும். உயர் அதிகாரிகள் இடத்தில் பொறுமையை கையாள்வது நல்லது. பணி நிமித்தமான பயணங்களிலிருந்த தாமதங்கள் குறையும். செயல்பாடுகளில் சில நேரங்களில் ஆர்வமின்மை மற்றும் சோர்வு வெளிப்படும். வியாபாரிகளுக்கு வியாபார விஷயங்களை சற்று பொறுமையுடன் செயல்பட வேண்டும். வெளிநாட்டு வர்த்தகத்தில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். பிற மொழி மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வேலை ஆட்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். விவசாய பணிகளில் உழைப்புக்கு ஏற்ப லாபங்கள் கிடைக்கும். நிபுணர்களின் ஆலோசனைகள் விளைச்சலை அதிகப்படுத்த உதவும். பாசன வசதி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உதிரி பாகங்கள் மற்றும் கமிஷன் தொடர்பான துறைகளில் இருப்பவர்களுக்கு புதுவிதமான அனுபவங்களும் புதிய துறை சார்ந்த இலக்குகளும் உருவாகும். கலைஞர்களுக்கு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பேச்சுக்களில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். செய்யும் முயற்சிகளில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். மூத்த கலைஞர்களிடத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை மேம்படும். பிற மொழி மக்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். வரவுகளில் ஏற்பட்டிருந்த சிக்கல்கள் நீங்கி எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். புதிய நபர்களின் அறிமுகமும் ஒத்துழைப்பும் கிடைக்கப் பெறுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு சமூகப் பணிகளில் இருப்பவர்கள் எதிலும் விவேகத்துடன் செயல்பட வேண்டும். பழைய செயல்களால் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். தொண்டர்கள் மற்றும் பலதரப்பட்ட மக்களின் அறிமுகமும் ஆதரவும் கிடைக்கும். வருவாயிலிருந்து வந்த ஏற்ற இறக்கம் குறையும்.
நெருக்கமானவர்கள் பற்றிய சில புரிதல்கள் அதிகரிக்கும். போட்டியாக இருந்தவர்களை வெற்றி கொள்வீர்கள். எதிர்பாராத கட்சி நிமித்தமான பயணங்களால் அலைச்சலும் உடலில் ஒரு விதமான சோர்வுகளும் ஏற்பட்டு நீங்கும். நன்மைகள். தனுசு ராசி அன்பர்களே, சிந்தனைகள் மற்றும் செயல்பாடுகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். தந்தையிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். தூக்கமின்மை தொடர்பான பிரச்சனைகள் படிப்படியாக விலகும். கவனம். தனுசு ராசி அன்பர்களே, அனுபவம் இல்லாத புதிய செயல்களில் ஈடுபடும் போது ஆலோசனை பெற்று செயல்படவும். ஜாமீன் மற்றும் கடன் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது சிக்கல்களை குறைக்கும். அரசு சார்ந்த செயல்பாடுகளில் சில மாற்றமான சூழல்கள் ஏற்படும். வழிபாடு. வராகி அம்மனை வழிபட்டு வர முயற்சியில் இருந்து வந்த தடைகள் விலகும். மேற்கூறப்பட்ட பலன்கள் யாவும் பொதுப் பலன்களே. அவரவர்களின் தசாபுத்திக்கு ஏற்ப பலன்களின் மாற்றம் உண்டாகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம். அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த ஆண் பெண் இருபாலருக்கும் தங்கள் மனதிற்கு பிடித்த திருமண வரன்கள் அமைத்து தரப்படும். பிரம்ம முகூர்த்த திருமண சேவை மையம். இலவச இணைய வழி பதிவிற்கு W W W dot B M matrimony dot com. Thirumullaivoyal, Chennai. WhatsApp எண் ஒன்பது நான்கு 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 ஒன்று நான்கு ஏழு இரண்டு மூன்று இரண்டு.